வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது நிற்காமல் சுழலும், அது என்ன? யூனிவர்சல்ல ஃப்ரீ மெரி கோ ரவுண்ட். இது பேசாமல் உணர வைக்கும், அது என்ன? Heart language master. இது சாப்பிடும்போது வாயில்லாமல் சத்தம் செய்கிறது, அது என்ன? மெல்லும் ஒலி நகல்.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.